இவன் எப்படி கார் வாங்கினான், இவன் எப்படி வீடு வாங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறாமையில் வந்து பொங்கி எழுவாங்க. அதாவது அது இப்போ வாங்குகிற பொருள்களை பார்க்குற இவங்க அவங்க படுற கஷ்டத்தை வந்து யாருமே பார்க்கறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் வாரம் முழுக்க லீவ் இல்லாத ஒரு உழைப்பு உழைப்புன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்சி எதையோ ஒரு பொருளை சேர்க்கணும், பிள்ளைங்களுக்காக சேர்க்கணும், அவங்களுக்காக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து வைப்போம். ஆனால் இதை கண்டு உறவுகள் பார்த்திங்கன்னா பொறாமை, எப்படி வாங்கிட்டான் இவன், இவன் கார் எப்படி வாங்கிட்டான், எப்படி வீடு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரு ஒரு பெரிய அவங்க ஒரு கனவு வச்சுருப்பாங்க. அது அந்த அதனால் பார்த்திங்கன்னா நாம் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் கூட பார்த்திங்கன்னா அந்த நாளை ரெஸ்ட் எடுக்காமல் எதையோ படிக்கலாம், எதையோ வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு இதில் ஈடுபடுவோம். ஆனால் அவங்க சொகுசாக இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க, வேலைக்கு போகாத இருப்பாங்க. ஆனால் மற்றவங்கள பார்த்து பொறாமை மட்டும் அதிகமாக படுவாங்க. இந்த உலகத்திலேயே மோசமான அவமானம் எது தெரியுங்களா? நம் நம்மளை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறது தான். இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தெரியும். ஆனால் ஒரு வாழ்க்கையோட யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் மேலேயும் யாரும் பொறாமப்பட வேண்டிய அவசியமும் வராது, தோணவும் தோணாது.